Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் பைபிள்ல கிதியோன் ஒரு மனுஷனை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு இருக்கும் இந்த பலத்தோடு போ. இப்போ நம்மளை போ அப்படின்னு சொல்லும்போது சில விஷயத்தை நம்ம போகவே மாட்டோம். அங்க போங்க அப்படின்னா போக மாட்டோம். இது மாதிரிதான் ஒரு சில வாழ்க்கையில பைபிள்ல யாரெல்லாம் ஆண்டவர் போன்னு சொல்லும் போது போகலையோ அவங்க நிறைய வாழ்க்கையில நஷ்டத்தை பட்டிருக்காங்க. முதலாவது நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகம புத்தகத்துல பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினேழு சொல்றாரு, நீ இந்த பூமியில நிக்காத, திரும்பி பார்க்காத, போ. இருபத்தி ஆறாம் வசனத்துல படிக்க பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி திரும்பி பார்த்து உப்புத்தூணாக மாறினாள். அநேக மனிதர்கள் கூட இந்த மனுஷனை விட்டு, இந்த இடத்தை விட்டு, இந்த ஃப்ரெண்ட்ஸை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லும் போது அதை நிறைய பேர் அலட்சியம் பண்ணி அந்த வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நிந்திக்கப்பட்டு சிலர் மரித்தே போயிருக்காங்க. அதனால ஒரு எச்சரிப்பு சத்தம் வரும்போது போ அப்படின்னு சொல்லும்போது இந்த வார்த்தையில் நிறைய விஷயம் இருக்கு, நல்ல விஷயம் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. ஆனா பொதுவாகவே கடவுள் மனுஷனை பார்த்து போ அப்படின்னு சொல்லும்போது அது நல்ல விஷயமா தான் இருக்கும். இங்க கிதியோன் ஒரு மனுஷனை பார்த்து உனக்கு இருக்க இந்த பலத்தோடு போ. நிறைய பேர் அப்படியே தயங்கி மயங்கி சோர்வடைந்து தன்னை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மையில அவங்க இருக்கிற திறமை அறிவெல்லாம் வெளியே கொண்டு வருவதற்கு தயங்கி என்ன பண்ணுவாங்க, நின்று போயிருப்பாங்க. ஒருவேளை அந்த நிலையில நீங்க இருந்தாலும் தேவ வார்த்தை உங்களுக்கு உங்களை தேடி வருது. என்ன சொல்லுதுன்னா, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோடு போ. எங்கேயோ ஒரு சக்தி வந்துடும், எங்கேயோ ஒரு பலன் வந்துடும், ஒரு நாள் வரும், நான் பெரிய ஆளா மாறிடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்றே உங்களை நாள் கடவுள் உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை, உங்களுக்கு இருக்கும் இந்த பலத்தோடு போ. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க அதை செய்வதற்கு நீங்க இருக்கிற நிலையை விட்டு, இந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகரும் போது தான் உங்களுக்குள்ள பல அரிய நல்ல விஷயங்களை நீங்க கண்டுகொள்ள முடியும். எந்த இடத்துல நீங்க அற்பமா என்ன பட்டீங்களோ, உங்களை நீங்க தாழ்வா நினைச்சீங்களோ அந்த இடத்துல தேவனுடைய அந்த நடத்திப்பை உணர முடியும். பைபிள நீங்க பாத்தீங்கன்னா அந்த லோத்து தேவனுடைய வார்த்தையை சரியா கவனிக்கலாங்க. அதனால பாருங்க, ஒருத்தர் சரியா கவனிக்காதன அவங்க மனைவி அலட்சியமா எண்ணி திரும்பி பார்த்ததுனால அந்த லோத்துடைய வம்சங்கள் சாபத்துக்குரியதா மாறி. அநேகர் மக்கள் அப்படிதான் தேவனை எச்சரிக்கும் போது ஒரு எச்சரிப்பு உணர்வுகள் அவங்க வரும்போது அதை அலட்சியம் பண்ணி அநேக நன்மைகளை இழந்து போகிறதாக நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நீங்க இதே நியாயாதிபதி புத்தகத்துல பாராக் என்ற ஒருத்தனை பார்த்து ஒரு தீர்க்கதரிசி தெபொராள் சொல்றா, நீ எழுந்து போய் சிசேராவோட யுத்தம் பண்ணு. இது ரெண்டாவது கேட்டகரி மக்கள். இது இது கீழ்ப்படிதல் இல்ல, இன்னொரு வித்தியாசமான கீழ்ப்படிதல். அவங்களுக்கு ஒரு துணை வேணும், ஒரு விதமான ஆள் சப்போர்ட் வேணும். போக ஆசையா இருக்கும், திறமை இருக்கும், எல்லாம் இருக்கும். அவங்க வந்து தனித்து செய்ய மாட்டாங்க, அவர் கூட்டாதான் செய்ய நினைப்பாங்க.
சிலருடைய வாழ்வில் அப்படிதான், நீங்க போனா என் கூட யாருன்னா வரட்டும் அப்படி தயங்கி தயங்கி நிற்பாங்க. இந்த இடத்துல கூட பாராக்கு சிசரியா மேலே சண்டை போடுப்பா, உனக்கு ஒரு மேன்மை கிடைக்கும், கனம் கிடைக்கும்னா அவன் சொல்றான், நீ என் கூட வந்தாதான் நான் போவேன். நிறைய பேர் அந்த இன்னொருத்தனுடைய பலத்தை நம்பி, இன்னொருத்தனுடைய உதவி நம்பி, இன்னொருத்தன் முதுகுல சவாரி செஞ்சு செஞ்சு பழகிடுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி பழக்கமான ஆளா இருந்தா இந்த பாராக்க நினைச்சு கொள்ளுங்க. இது நியாயாதிபதி புத்தி நாலாவது அதிகாரம் எட்டாம் வசனம் இருக்குது. ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரயாணத்திலே வருகிற மேன்மை உனக்கு வராது. நீ போவ, சண்டை போடுவ, ஜெயிச்சு வருவ, எல்லாம் பண்ணுவ. நீ இன்னொருத்த முதுகுல சவாரி செய்யினா அதனால மேன்மை வராது. இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளைகள் இன்னொருத்தர் நம்பி, ஒரு நண்பனை நம்பி, இன்னொருத்தரை சார்ந்து சார்ந்து அவங்க தனிப்பட்ட ஐடென்டிட்டி, தனிப்பட்ட அடையாளம் கிடைக்காமல் போய்விடுகிறது. அருமையான தேவ மக்களை, உங்க வாழ்க்கை அப்படி இருந்தா இன்னைக்கு இறைவன் உன்னை பார்த்து சொல்கிற வார்த்தை, போ, உனக்கு இருக்க இந்த பலத்தோடு போ, உன்னை அனுப்புகிற தேவன் நான் அல்லவா. இன்னும் கூட கீழே ரூத்துன்னு புத்தகத்துல படிச்சா அந்த நகோமி தன் ரெண்டு மருமகளை பார்த்து சொல்றா, நமக்கு ஒரு பிரிவிலேஜ், நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா நம்ம எப்படி சூஸ் பண்றோம்னு தான் ரெண்டு பேர், ரூத்து அங்க ஓர்பால் ரெண்டு பேரு. இவங்க அவங்க பாருங்க ஒரு வாய்ப்பை தராங்க, நீ போ மகளே, நீ எழுந்து போங்க, நீங்க போய் ஒரு திருமணம் செஞ்சுட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லும் போது ஒருத்தன் என்ன பண்றான், அழுது புலம்பி கட்டி முத்தம் கொடுத்து போயிட்டான். ஒருத்தர் அவளை விடாமல் பற்றி கொண்டாள் இருக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? கடவுள் நமக்கு நன்மை தீமை அறியத்தக்க உணர்வை தருவார். நீ இந்த உலகத்துல கெட்டது இருக்குது, நல்லது இருக்குது, நீ எதுக்காக எழுந்து போகிற, எதை அனுபவிக்க நினைக்கிற? இந்த இடத்துல ஓர்பால் அவள் இந்த உலகத்தின் மேல ஒரு பற்று, தன் வாழ்க்கையை தானே சரி பண்ண நினைச்சா அவன் எழுந்து போயிட்டான். இன்னைக்கு அநேகர் பாருங்க, அந்த சூஸ் பண்றதுல ஒரு ஒரு விஷயத்த சரியா புரிந்து கொள்வதில் அந்த அறிவு இல்லாதனால அவங்க வரலாறு வந்து சாதாரணமா போகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? நீ ஜெபம் பண்ணியோ தேவனுடைய அந்த நடத்திப்புக்காகவோ நீங்க காத்திருக்கும் போது அந்த ரூத்து சரித்திரத்தை இடம் பிடித்த ஒரு பாக்கியவதியாக மாறினான். அப்போ எழுந்து போன்னு சொல்லும் போது போயிடணும். ரெண்டாவது, எழுந்து போன்னு சொல்லும் போது அது அதனுடைய நோக்கத்தை புரிஞ்சு கொள்ளணும். இந்த பாராக் பாருங்க, என் கூட யாருன்னா வரட்டும். இங்க இந்த நகோமி தன் மருமகளுக்கு சொல்லும் போது சட்டுன்னு ஒருத்தி முடிவெடுத்து ஓடி போனா. ஆனா வாழ்க்கையில என்ன இல்லை, ஒரு ஒரு பெரிய மாற்றத்துக்கு இல்ல, சரித்தது இடம் பிடித்தவளாய் அவ மாறவில்லை. அருமையானவர்களே, அங்கே ஆண்டவர் என்ன கிதியோனை பார்த்து சொன்னார்ல, உனக்கு இருக்க இந்த பலத்தோடு போ. அப்போ ஒருவேளை நீ தயங்கி மயங்கி சோர்ந்து போயிருந்தாலும் தேவன் சொன்னா உன்னோடு இருப்பேன், நீ பராக்கிரமசாலி, உன்னை அனுப்புகிற நான் தான். ஒரு தொழில் செய்யவோ இல்லை வேற எந்த விஷயத்துக்கு நீ மயங்கி போய் தயங்கி போயிருக்கீங்களோ, இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை முன்வைத்து போங்க, உங்க வார்த்தை வெற்றியா மாறும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.